எல்லாருக்குமே அன்னதானம் கொடுக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்குங்க. அப்படி ஆசை இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட பணத்தொகை இருக்காது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க, நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்கள சேர்த்து எல்லாரும் ஆளுக்கு கொஞ்சம் சிறு சிறு தொகையாக போட்டு அன்னதானம் கொடுக்கலாங்க. அப்படி செய்யும்போது நமக்கு பணமும் குறையும், நம்மளுடைய வேலை பளுவும் குறையுங்க. அப்படி தான் நாங்கள் இன்றைக்கி அன்னதானம் கொடுத்தோம். எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஒரு பத்து பேர் சேர்ந்து இன்றைக்கி அன்னதானம் கொடுக்கலான்னு முடிவு செஞ்சாங்க. அப்படி கொடுத்த அன்னதானம் சாப்பாடு தாங்க இந்த சாப்பாடு. எல்லாருமே ஆளுக்கு முடிஞ்ச அளவுக்கு பணத்தை போட்டு எல்லாருமே ஒன்று ஒன்றா சேர்ந்து சமையல் செஞ்சு இன்றைக்கி பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுத்தங்க. மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்துச்சு. அன்னதானத்தை கொடுத்துட்டு அன்னதான சாப்பாட்டையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் திருவிழா பார்க்குறதுக்காக கோயிலுக்கு போயிருந்தோங்க. அப்போ வந்து இன்றைக்கி வந்து தேரோட்டங்க, மாரியம்மனுடைய தேரோட்டம். அந்த தேரோட்டத்தை பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சுங்க. அந்த தேர் அப்படியே அசைஞ்சு ஆடி வரும்பொழுது மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்தாலும் பார்க்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
பெரியவங்க சில பழமொழி சொல்லுவாங்க, தேர் போல் அசைஞ்சு ஆடி வராப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. தேரை கூட நகர்த்திடலாம், ஆனால் இவங்களை நகர்த்த முடியாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் சாதிக்க முடியாத விஷயங்களுக்கு தேரை முன்னோட்டமாக சொல்லுவாங்க. ஏன்னா தேரை நகர்த்தி கொண்டு போகிறது அவ்வளோ ஒரு சிரமமான காரியம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணமாக தான் பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. ஆமாங்க, தேரை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நகர்த்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஊர் கூடி ஒன்று சேர்ந்து தேர் இழுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தேர் இழுத்த தேர் தாங்க இந்த தேர். ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதருமே வந்து அவங்களுடைய முழு பலத்தையும் இந்த தேரில் செலுத்தி இழுத்தாதாங்கம்மா இழுத்தா மட்டும்தாங்க இந்த தேர் வந்து நகரும். அப்படி பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை மக்கள் இழுக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. அது நேரடியாக பார்க்குறதுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. அந்த தேர் அசைஞ்சு ஆடி வரும்போது ரொம்ப அழகாக இருந்தாலுமே அதை இழுக்கவும் அதை நகர்த்தவும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக அதை, அதாவது பள்ளம் மேடு இந்த மாதிரிலாம் இறங்கிடுச்சு அப்படின்னா அதை நகர்த்துறதுக்கு மக்கள் பட்ட பாட்டையும் பார்க்கும்பொழுது எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்யும் போது எந்த ஒரு காரியமும் வெற்றி அடையும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முன் உதாரணமாக இருந்துச்சுங்க.
இப்போ இந்த தேரை நகர்த்திட்டு இருக்கிற இந்த இடம் வந்து ஒரு வளைவான இடங்க. இந்த வளைவான இடத்துல வந்து தேரை நகர்த்துறதுக்கு மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஒரு அடியில் ஒரு கட்டை மாதிரி கொடுத்து அது மேலே ஒரு ரெண்டு மூணு வயசு பசங்க ஏறி நின்று ரொம்பவே அழுத்தி அழுத்தி பார்த்தாங்க, நகரவே இல்லை. நான் கூட நகரவே மாட்டேங்குது, என்ன செய்ய போகிறாங்களோ அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. அப்போ தான் வந்து சக்கரத்தில் வந்து விளக்கெண்ணெயை ஊற்றுனாங்க. விளக்கெண்ணெயை வந்து நிறையவே ஊற்றி அதுக்கப்புறம் மறுபடியும் முயற்சி பண்ணி ஏறி நின்று அந்த கட்டையை அடியில் சொருகி ஏறி நின்று ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுத்தி இந்த இந்த மொ இந்த வளைவை வந்து வளைச்சி கொண்டு போனாங்க. விளக்கெண்ணெயை ஊற்றி இவ்வளோ பெரிய தேரையே நகர்த்துறது என்னால் நம்ப முடியாமல் தான் இருந்துச்சு. ஆனால் கண் கூட நான் பார்த்தேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையோடு பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்த பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.